மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வள்ளி வந்து எல்லாத்துக்கும் காரணம் இந்த கண்மணி தான் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு வீட்டை விட்டு போக சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு வந்து இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்க சமயத்தில் ராமச்சந்திரன் இங்கே பாருமா, நீயே போயிட்டா உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே எப்படியும் வந்து என்ன செய்கிறதுனே தெரியாமல் தடுமாறிக்கிட்டு கண்மணி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. கரெக்டாக முத்துலட்சுமி வீட்டுக்கு. ஆமாம், என்னடி இந்த நேரத்தில் நீ தனியாக வந்திருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைம்மா நம்ம வீட்டில் வந்து சண்டை, என்னை வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்களா, அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன், தள்ளு நான் வீட்டுக்குள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நில்லு, அப்படி என்ன பிரச்சனை பண்ண அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் உனக்கு எதுக்குமா, அங்கே சண்டை போட்டுட்டு வந்திருக்கேன், இப்போ நான் இந்த வீட்டில் இருக்கலாமா இருக்கக்கூடாதா? ஏ சண்டை நடக்கிறது புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே சகஜம்தான், ஆனால் என்ன காரணத்துக்காக நீ வந்திருக்கேன்னு எனக்கு தெரியணும் இல்லைங்கிறப்ப அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கண்மணி வந்து நடந்ததை சொல்லிடுறாங்க. ஆமாம்மா, மாறனை பலி வாங்குறதுக்காக நான் தான் திட்டம் போட்டு வச்சுருந்தேன், அது எல்லாருக்கும் தெரிஞ்சு போனதுனால அந்த குடும்பத்தில் எல்லோரும் என்னை வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்க, போருமா அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன நீ பேச்சு பேசிகிட்டு இருக்க, உன்னை நான் வீட்டுக்குள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை பட்டுன்னு சாத்திடுறாங்க. சாத்தினோடனே இந்த பக்கம், அம்மா ஏம்மா இப்படி வந்து என்னை வந்து அவசரப்பட்டு சொல்கிற, நான் உன் பொண்ணு இல்லையா அப்படிங்கிறப்ப, நீ என் பொண்ணு தான், அப்படி ஏதாவது வந்து நான் இப்படி நடு ரோட்டில் தான் நிற்கணுமா அப்படின்னு கேட்குறப்ப, உன்னை யார் இங்கே நிற்க சொன்னா, அங்கே போய் காலில் விழுந்து ராமச்சந்திரன் அவர் அவ்வளோ பெரிய மனுஷன், நம்ம வீடு தேடி வந்து பொண்ணு கேட்டு உன்னை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினச்சா நீ என்னடானா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, எத்தனை ட்ரிப்பு சொன்ன உன் தங்கச்சி வாழ்க்கை வேறு இருக்குது, அந்த குடும்பம் வந்து ரொம்ப நல்ல குடும்பம்னு, அப்படி இருந்தும் இத்தனை வருஷமாக வந்து நீ வேணும்ட்டே வந்து மனசுக்குள்ளேயே பழிய வாங்குறதுக்காக இருந்திருக்க பாரியா, உன்னெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியாது, மன்னிக்கவே முடியாது போ அப்படின்னு சொல்லி கதவை தாப்பா போட்டுட்டு சொல்லிடுறாங்க. கண்மணி எவ்வளோ கெஞ்சி போட்டாங்க, அந்த பக்கம் திறக்கலைங்கிறனால அப்படியே பொடி நடையாக நடந்து போய் கரெக்டாக வந்து ஒரு வந்து பார்க்கில் வந்து உட்காந்துருக்காங்க பெஞ்சில். அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து வீரா வந்து ஃபோன் பண்ணி அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க எல்லா உண்மையும் வந்து. அப்போ தான் வந்து முத்துலட்சுமிக்கு வந்து இன்னமும் கோபம் ஆகிடுது, இவ்வளோ தூரம் வந்து பண்ணியிருக்காளா இந்த கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக ஃபோனை வச்சோன்னா மாறன் வராங்க. அண்ணி வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, எங்கே போயிருக்காங்கன்னு ஏதாவது கேட்டு அம்மா வீட்டுக்கு தானே போயிருக்காங்க அப்படிங்கிறப்ப, ஆமாம் ஆமாம் அங்கே தான் போனால் முதல்ல, அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு அப்படிங்கிறவங்க, எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை நடந்த விஷயம் எதையும் நீ வந்து சொல்லலைல்ல அப்படின்னு, நான் எதுக்கு சொல்லாமல் இருக்கணும்னு நான் ஆல்ரெடி அம்மா கிட்டே வந்து சொல்லிட்டேன், அதனால் அம்மா வந்து அவளை ஏற்றுக்கல, வீட்டை விட்டு துரத்திட்டாங்க அப்படிங்கிறப்ப, இப்படி எல்லாரும் எதுக்காக இப்படி அவசரப்பட்டு சொல்கிற? ஆமாம், ஒவ்வொரு தடவையும் அவள் வந்து தப்பு பண்ணுறாங்கிறதுக்காக காப்பாற்றி விட்டதுனால தான் இந்த பிரச்சனை வந்து, இனிமேல்லாம் வந்து என்னால் பொறுக்க முடியாது, சொல்கிறத கேளு, அவள் பண்ணுற விஷயத்துக்கு அவள் தான் வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள், ஏன் ஒருத்தர் தப்பு பண்ணிட்டா அவங்கள வந்து மன்னிக்கவே மாட்டேங்கிறீங்க, நீயும் சரி அப்பாவும் சரி எல்லோரும் இங்கே பாருங்கள், ஒருத்தர் தப்பு செஞ்சால் அப்படியே இருக்கணும்னு அவசியம் இல்லை, அது ஒவ்வொரு தடவை வந்து மன்னிப்பு கொடுத்தா தான் எல்லா பிரச்சனையும் வந்து சரியாகும். இப்படி வந்து பண்ணுறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் முடிவு இல்லை, இது ஆரம்பம் தான், மேற்கொண்டு வந்து கோவம் தான் வரும், இது உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது, நான் முதல்ல போய் வந்து அண்ணி எங்கே இருக்காங்கன்னு தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப, ஏ மாறா நான் சொல்கிறத கேளு, நீ எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு அப்படியெல்லாம் விட முடியாது, அவங்க வந்து ராகவனோட வந்து ஒய்ஃப் மட்டும் கிடையாது, என்னோடய அண்ணியும் கூட, நான் போய் முதல்ல அவங்கள பத்திரமா வீட்டுக்கு அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் பைக் எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு இடமா வந்து போய் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக கண்மணிக்கு வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறப்ப ஃபோன் வந்து எடுக்கலை. அப்போயே வந்து சுற்றி சுற்றி வர்றப்ப கரெக்டாக மாறன் வந்து கண்மணி இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிட்டு இந்த பக்கம் போய் வந்து பேசுகிறாங்க. அனி எதுவாக இருந்தாலும் வாங்க வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். எதுக்குப்பா, நான் தான் வந்து என்னை யாருக்குமே பிடிக்கல, என்னை யாரும் வேண்டான்னு சொல்லி வீட்டை விட்டு துரத்திட்டேங்க, கடைசியில் என் அம்மாவுக்கும் என்னை பிடிக்கலங்கிற போது நான் என்ன செய்கிறது, நான் இப்படியே எங்கேயாவது போகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் போக விட மாட்டேன், நான் இருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மாறன். அதோட முடியுது எபிசோடு.